ரூபர்ட் இவர் ஆஸ்திரிய நாட்டில் சால்ஸ்பர்க் என்னும் ஊரில் அறுபதாம் ஆண்டில் பிறந்தார் இவர் அறிவில் சிறந்தவர் தவ முயற்சிகளில் தலை சிறந்தவர் கொடுப்பதில் வல்லவர் ரூபர்ட் குணமளிக்கும் வல்லமையை பெற்றிருந்தார் அதனால் நிறைய பேர் இவரிடத்தில் வந்து குணம் பெற்று சென்றார்கள் இவரிடத்தில் இருந்த அறிவுத்திறன் ஆளுமை திறன் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு இவரை ஓம்ஸ் நகர ஆயராக ஏற்படுத்தினார்கள் ஆயராக உயர்ந்த பின்பு ரூபர்ட் அற்புதமான பணிகளைச் செய்தார் குறிப்பாக நற்செய்தி அறிவிப்புக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து வந்தார் சில காலம் ஓம்ஸ் நகர ஆயராக இருந்துவிட்டு பவேரியாவுக்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார் பவேரியாவில் இவர் ஆற்றிய நற்செய்தி பணிக்கு மிகுந்த பலன் கிடைத்தது அங்கு மன்னனாக இருந்தவர் ரூபர்ட்டின் போதனையால் தொடப்பட்டு மனம் மாறி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார் அவரை தொடர்ந்து நிறைய பேர் கிறிஸ்தவ மதத்தை தழுவினார் பவேரியாவில் நற்செய்தி பணி ஆற்றிவிட்டு ஜுவாவும் என்ற இடத்திற்கு சென்றார் அங்கேயும் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை மிக சிறப்பான முறையில் அறிவித்து நிறைய பேரை இயேசுக்குள் கொண்டு வந்தார் இப்படி இடையராத நற்செய்தி பணி செய்து வந்த ரூபர்ட் எழுநூற்றி பத்தாம் ஆண்டு உயிர்ப்பு பெருவிழா அன்று இறையடி சேர்ந்தார் தூய ரூபர்ட் பல்வேறு இடங்களுக்கு சென்று ஆண்டவரின் நற்செய்தியை எடுத்துரைத்தார் பலரே ஆண்டவருக்குள் கொண்டு வந்தார் நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைகின்ற போது தம்முடைய சீடர்களைப் பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் ஆம் நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை உலக மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் அதைத்தான் இறைமகன் இயேசு நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் ஆகவே தூய நினைவு நாளை கொண்டாடும் நாம் அவரை போன்று ஆண்டவரின் நற்செய்தியை ஆர்வத்தோடு எடுத்துரைப்போம் அதன் வழியாக இறை அருளை பெறுவோம் தூய ரோபர்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்